அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு என்னன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, உளுந்தங்களி கிண்டி இருக்கோம் நாங்கள். உளுந்தங்களி எங்கள் வீட்டில் கிண்டியிருக்கோம். எல்லாரும் சாப்பிட்டாங்க. அது நான் சாப்பிட போகிறேன். இது கருப்பு உளுந்து கொஞ்சமாக, கருப்பு உளுந்து வந்து 4 பங்குண்டா ஒரு பங்கு அரிசி வறுத்து நாங்கள் வச்சுருக்கோம், நுணுக்கியே வச்சுருக்கோம். வேணுங்கும் போது கிண்டிக்கிடுவோம். இன்றைக்கி காலை சாப்பாடு எங்கள் வீட்டில் இதே ஹாட் பாக்ஸில் வச்சுருக்கிறதுனால சூடாகவே இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வந்து இது வெல்லம் போட்டே செஞ்சிட்டோம். கிண்டும் போதே இனிப்புக்கு வெல்லம் போட்டுக்கிட்டேன். தேவைப்படுறவங்க வெல்லம் இனிப்பு வேணுங்கிறவங்க போட்டுக்கிடலாம், இல்லாட்டி உப்பு போட்டே கிண்டிக்கிடலாம். அதுக்கு இங்கே பாருங்கள், சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் இதில் நெய் போட்டுக்கலாம். இதில் ஸ்வீட்டு இருக்கிறதுனால வேணாம், நம்ம போய் இது பண்ணோன்னா. அதுக்கு தேங்காய் பூ இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் தேங்காய் பூ. இது வந்து உடம்புக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். பெண்களுக்கு இடுப்புக்கு பலம் நல்லது. இது வந்து அடிக்கடி நம்ம கிண்டி கிண்டி வறுத்து அள்ளி வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும் போது மிக்சியில் நுணுக்கி நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது ஒரு காலை உணவாக சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இது நாங்கள் அடிக்கடி இதெல்லாம் செய்வோம். இங்கே பாருங்க, இந்த நெய்யோடு எடுத்து இந்த தேங்காயோடு எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது. இது நல்ல சத்தான சாப்பாடுங்க. பீஸா பர்கருங்கிறது இது சத்தான சாப்பாடு. இது அந்த காலத்து சாப்பாடுங்க. அந்த காலத்துல எல்லாம் திருவையில் இது பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு மிக்சியில் நுணுக்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. உளுந்தங்களி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.